நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
ஆ அப்பா, நான் ஆஃபீஸில் இருந்தேன். ஸ்வேதா எனக்காக சமைச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தா.
ம்.
அதான் ஆஃபீஸில் வச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம்.
என்ன சந்துரு, நான் உன்னை பெரிய வீரன்னு நினைச்சேன். ஆனா நீ இவ்ளோ பெரிய கோழையா? இரு, உனக்கு வைக்கிறேன். அங்கிள், உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடக்கூடாதுதான். என் குடும்பத்துல இருந்த எல்லா உறவையும் நான் இழந்தங்கிற அடிப்படையில ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கலாமா அங்கிள்?
என்ன விஷயம்?
தயவு செஞ்சு உங்களோட கோவத்தை உங்களோடயே வச்சுக்கோங்களேன். நேத்து வரைக்கும் ஒரே வீட்ல அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா உறவா இருந்தவங்க எப்படி ஒரே நாள்ல தூக்கி எறிய முடியும்? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுங்கிறத சந்துருவும் ஸ்வேதாவும் நிரூபிச்சிட்டாங்க. இந்த வீட்ல இருந்த வரைக்கும் சந்துருவும் சூர்யாவும் எப்பவும் சண்டை போட்டுட்டு இருந்தவங்க. ஆனா நீங்க அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பின உடனே அதை தாங்க முடியாம அவங்களுக்காக வீட்டுல சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு போய் அவங்கள சாப்பிட வச்சு அதை பார்த்து சந்தோஷப்பட்டு வராங்க. கூட பிறந்த ரத்தம் அங்கிள், அப்படிதான் துடிக்கும். அதை உங்க கோவத்தினால அழிச்சிட முடியாது அங்கிள்.
அப்போ நான் இந்த வீட்டுல முட்டாள் இல்ல? நான் இந்த வீட்டுல ஒரு பைத்தியக்காரன் இல்ல? இந்த வீட்டுல என்ன அசிங்கமான காரியம் நடந்தாலும் நான் கண்டுக்காம இருக்கணும். உங்களெல்லாம் பெத்து வளர்த்ததுக்கு நீங்க எனக்கு கொடுக்கிற மரியாதை இல்ல?
உங்க அம்மா உங்களை அப்படிதான் சொல்லி வளர்த்திருக்கா இல்லையா? எனக்கு பகையா இருக்கவன் உங்களுக்கு எப்படிடா உறவா இருக்க முடியும்?
அங்கிள், நான் தான் சந்துருவை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனேன்.
இங்க பாருங்க, வீட்டுல இருக்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த நிமிஷத்துல இருந்து யாராவது அவனை போய் பார்க்கறதோ அவன் கூட உறவாடுறதோ வச்சுக்கிட்டீங்க அப்படியே போயிடுங்க. இனிமே யாரும் இங்க திரும்ப வரக்கூடாது. ஸ்வேதா, நீ என் ஃப்ரெண்டோட பொண்ணு, உன் மேல பெரிய மரியாதை வச்சிருக்கேன், புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ, ஏதாவது நல்லது நடக்கும்னு அங்கிளுக்கு இந்த விஷயத்த சொல்லி கன்வின்ஸ் பண்ணலான்னு தான் சொன்னேன். ஆனா நான் சொன்னது இன்னும் சிக்கலாயிடுச்சு. சாரி ஸ்வேதா, சாரி சந்துரு, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
It's okay, leave it.
தேன் கூடு மாதிரி எங்க குடும்பம்னு பெருமையா பேசுனீங்க. என்ன பெருமை! ஒரு சின்ன கல் எரிஞ்சதுல இப்படி செதறி போயிட்டீங்களே. Very sad, very sad. இது வெறும் ஆரம்பம்தான்.
அண்ணா, டீ டைம் ஆயிடுச்சுண்ணே. இந்த நேரத்தில் வேலை பார்க்குறீங்க? போங்கண்ணே, போய் டீ சாப்பிட்டு வாங்க.
இல்லை சார், கையோட ஏற்றி முடிச்சுட்டு அப்புறமா போய் டீ சாப்பிட்டுக்கிறோம் சார்.
ஐயோ, ஓனர் பார்த்தா என்ன தான் திட்டுவார், டீ கொடுக்குற நேரத்தில் வேலை வாங்குறேன்னு சொல்லி. முதல்ல போய் டீ குடிச்சிட்டு வாங்கண்ணே, அப்புறம் பார்த்துக்கலாண்ணா. ஃபஸ்ட்டு போங்க.
ஏ எல்லாரும் வாங்கப்பா, டீ சாப்பிட்டு அப்புறமா ஏற்றிக்கலாம். வாங்கப்பா வாங்கப்பா, டீ சாப்பிடலாம்.
ஆ ம் போங்கண்ணே, போங்க போங்க போங்க.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
எல்லாரும் போய் டீ குடிச்சிட்டு வாங்க, அப்புறம் வேலை பார்த்துக்கலாம், போங்க. அம்மா பார்த்துமா, அது சேஃபாக எடுத்துகிட்டு போங்க.
Okay sir.
ஆ சொல்லுங்க செந்தில்.
பூஜா, ஐம்பொன் சிலையை பொன்னி மில்ஸ் கோடவுன்லேருந்து போகிற டெம்போவில் வச்சுட்டேன்.
நிஜமாவா? எப்படி செந்தில் அவ்வளவு ஈஸியா வச்சீங்க? கம்பெனில நிறைய செக்யூரிட்டி இருப்பாங்களே.
அதெல்லாம் மற்ற செக்யூரிட்டிஸ் செக் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் பொன்னி மில்ஸ் தானே, இங்கே யாரும் செக் பண்ண மாட்டாங்க.
சூப்பர் செந்தில், நீங்க இல்லனா புவனாவோட சாவுக்கு நீதி கிடைக்காது. ரொம்ப சரியான காரியம் பண்ணிட்டீங்க.
இதெல்லாம் நான் புவனா ஒருத்திக்காக மட்டும் தான் பண்ணுறேன் பூஜா.
எனக்கு தெரியும் செந்தில். ஆமா, அந்த டெம்போ நம்பர் சொல்லுங்க. சரி, போனை வைங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ராஜாராம் வீட்ல தீபாவளி ஆரம்பிக்கும் பாருங்க.
சரி சரி. ஆ
என்ன மாப்பிள, வேலைக்கு கிளம்புறீங்களா?
அப்பா, சூர்யா இதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச கம்பெனில தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
ம்.
இப்போ இந்த பிரச்சனையால அந்த கம்பெனில இருந்து சூர்யாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதான்ப்பா புதுசா வேலை தேட போயிட்டு இருக்காரு.
அந்த வேலை மாப்பிள்ளையோட தகுதிக்கு ஏத்த வேலை இல்லைன்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தியே, அந்த வேலை இல்லாம போனா ஒன்னும் தப்பு இல்லம்மா.
மாப்பிள, நீங்க ஐடி தானே படிச்சீங்க? ஐடியில் வேலை ஈஸியாக கிடைக்குமே.
மாமா, எல்லா பெரிய கம்பெனிலையும் அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர்னு மொத்தமாக வெளியில் அனுப்பிட்டு இருக்காங்க. ஐடியில் வேலை கிடைக்கிறது இன்னைக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது மாமா.
சூர்யா, நீ டீம் லீடரா இருந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிருக்கல, உன் ப்ரொஃபைலுக்கு கண்டிப்பா பெரிய வேலை தான் கிடைக்கும்.
ஆமா மாப்பிள, உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
நாங்கெல்லாம் விளக்கேத்தி சாமி கும்பிடுறோம் மாப்பிள, உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும்.
எல்லாரும் சொல்றீங்க, நம்பிக்கையா இருக்கு. நானும் முயற்சி பண்றேன்.
சரி மாப்பிள, எப்படி மாப்பிள போவீங்க?
அது மாமா, மெயின் ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி போயிடுவேன் மாமா.
ஆ, அப்படியா? சரி மாப்பிள, ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன
இந்தாங்க மாப்பிள, இந்த வண்டி உங்களுக்கு தான். வாங்கிக்கிங்க, வாங்கிக்கிங்க மாப்பிள.
இது? யார் வண்டி மாமா?
என்னோட வண்டி தான் மாப்பிள. நான் தான் இப்ப வண்டியை ஓட்டுறது இல்லையே, அதை அப்படியே போட்டு வச்சிருந்தேன். நீங்க நடந்து போயிட்டு வரீங்கல்ல, அதான் வண்டியை ஒர்க் ஷாப்ல கொடுத்து ரெடி பண்ணேன்.
ஐயோ, அதெல்லாம் எதுக்கு மாமா? நீங்க அவசரமா எங்கேயாவது போகணும்னா
மாப்பிள, நீங்க எடுத்துட்டு போங்க. உடம்பு சரியில்லாதவரு எங்க பைக்ல போப் போறாரு?
வண்டியை எடுத்துட்டு போ சூர்யா, இதுல என்ன தயக்கம்?
உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் நிச்சயமா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டும்.
ம்.
யோ எல்லா வண்டியும் செக் பண்ணாதயா.
சார், ஆ சரிங்க சார்.
இன்ஃபர்மேஷன் கிளியரா இருக்கு. பொன்னி மில்ஸ் வண்டியை மட்டும் செக் பண்ணு. அதை அனுப்பிச்சுடியா.
Okay sir.
அனுப்பிடு அனுப்பிடு.
போங்க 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 போங்க.
போ ஆ சொல்லுங்க சார். ஆமா சார்.
யோ, பொன்னி மில்ஸ் வண்டி வருது, அதை நிப்பாட்டு.
சரிங்க
ஐயா. அந்த வண்டி வந்துருச்சு
சார். நான் அப்புறம் கூப்பிடுறேன் சார். யோ, அந்த வண்டியை மடக்கியா?
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
வண்டி நிப்பாட்டு.
நிறுத்து நிறுத்து
நிறுத்து நிறுத்து
நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா. வண்டி எங்கிருந்து வருது?
ஏன் சார் எது கேட்குறீங்க?
என்ன திமிரா பேசுற? இறங்கு இறங்குன்றல. ஐயா கிட்ட போ.
யோ, வண்டி எங்க இருந்து வருது?
பொன்னி மில்ஸ்ல இருந்து.
பொன்னி மில்ஸ்ல இருந்து.
உள்ள என்ன இருக்கு?
எக்ஸ்போர்ட் துணிங்க ஐயா.
எக்ஸ்போர்ட் துணியா?
ஆமாங்க ஐயா.
கான்ஸ்டபிள் வண்டியை செக் பண்ணுங்க.
சார், Okay sir.
Okay sir.
Sir, Ponni mills வண்டியை யாரும் செக் பண்ண மாட்டாங்க சார். எல்லா பேப்பரும் கரெக்டாக இருக்கும் சார். நீங்கள் வேணா பாருங்க சார்.
யோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இவ்வளவு நாள் உங்களை செக் பண்ண விட்டதுதான் தப்பா போச்சு. நல்லா தரவா செக் பண்ணியா?
Okay sir.
யோ, இது சாதாரண சிலை இல்லையா? ஐம்பொன் சிலை.
அடிக்காதீங்க சார். நாங்க எந்த தப்பும் இல்லை சார்.
பொய்யா பேசுற? என்னடா பண்றீங்க? சிலையா கடத்துறீங்க? துணி எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன். எங்கடா உன் முதலாளி? இன்னைக்கு தொலைஞ்ச அவன்.
சார் இதெல்லாம் அபாண்டம் சார். எங்க வண்டியில இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். யாரோ வேணும்னே இதை பண்ணிருக்காங்க சார்.
வேணும்னு எவன்டா பண்ணுவான்? நீங்களே கடத்திட்டு நாடகமா ஆடுறீங்க. உங்ககிட்ட என்னடா பேச்சு? நீங்க அம்பு தானே, உங்க முதலாளி தானே வில்லு, அவங்கிட்ட பேசிக்கிறேன். யோ கான்ஸ்டபிள், இந்த சிலை இவனுக்கு வண்டி எல்லாத்தையும் ஸ்டேஷன் கொண்டு போயா.
சார் சார் சொல்றதை கேளுங்க
ஓகே சார்.
இவனுக்கு முதலாளியை பார்த்துட்டு வரேன், எழுதிட்டு போயா.
சார். நாங்க எந்த தப்பும் பண்ணல சார்.
ஏய்
சார் சார்.
யோ வண்டி அடியா.
அங்கிள், ஆபீஸ்க்கு கிளம்பல?
ஆ கிளம்பணும்.
ஓ, கூலா இருக்கீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல கலவரமே வெடிக்கும் பாருங்க.
சார், பொன்னி மில்ஸ் ஓனர் ராஜாராமுங்கிறது இங்க
நான் தான் சார். என்ன விஷயம்?
T N zero nine four six double six tempo van உங்களோட தானே? உங்க ஃபேக்டரிக்கு சொந்தமானது தானே?
ஆமாம் சார். என்ன ஏதாவது ஆக்சிடென்ட்டா?
ஆக்சிடென்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலில் ஒரு ஐம்பொன் சிலை காணாமல் போயிடுச்சு. அந்த ஐம்பொன் சிலை உங்க ஃபேக்டரியில் வர்ற வேனில் கடத்தப்படுறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நாங்கள் வண்டியை நிறுத்தி செக் பண்ணி பார்த்தோம். காணாமல் போன ஐம்பொன் சிலை உங்கள் வண்டியில தான் இருந்துச்சு. அதான் உங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு சின்ன என்கொயரி பண்ணலான்னு வந்திருக்கோம்.
என்ன சார், நீங்கள் ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அட்ரஸ்லாம் மாறி வரல சார், கரெக்டாக தான் வந்திருக்கோம். செக் போஸ்ட்டில் வண்டியை நிறுத்தி செக் பண்ணும்போது திருட்டு சிலை இருந்தது உண்மை. இவ்வளோ பெரிய மில் ஓனர் வீட்டுக்கு வர்றோம், என்கொயரி பண்ணாமலா வருவோம்? எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம்.
Sir, what nonsense. ஐம்பொன் சிலைன்றீங்க, கடத்துனாங்கன்றீங்க, எங்க வண்டியில் அதெல்லாம் செக் பண்ணுன்னு சொல்றீங்க. நீங்க பேசுறதே புல்ஷிட்டா இருக்கு. நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரியும்ல.
மிஸ்டர், நீங்கள் இவரோட சன்னு தானே? நாங்களும் ஆஃபீஸர் ரேங்கில் இருந்து தான் வரோம். எவிடன்ஸ் இல்லாமலாம் வீட்டுக்கு வர மாட்டோம். எல்லா எவிடன்ஸும் இருக்கு.
சார், இங்க பாருங்க, நான் ஒரு பிசினஸ் மேன். இருபது வருஷமா இந்த கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன். இந்த சொசைட்டில எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நீங்க பாட்டுக்கு வந்து என்கொயரிங்கிறீங்க, ஐம்பொன் சில திருட்டு போச்சு, அந்த கேஸை விசாரிக்கணும்னு கேவலமான விஷயத்தை சொல்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க சார்? பொன்னி மில்ஸ் வண்டி வந்தா போலீஸ் கூட செக் பண்ணாம தான் அவங்கள அனுப்புவாங்க, தெரியுமா உங்களுக்கு?
நாங்க ஒன்றும் வேணும்னு உங்க ஃபேக்டரி வேன்ல சிலையை வச்சுட்டு என்கொயரிக்கு கூப்பிடல. எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, அதனால வண்டியை நிறுத்தி செக் பண்ணோம். கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி சிலை உங்க வண்டியில தான் இருந்துச்சு. நாங்க என்ன சார் பண்ண முடியும்? எங்க ப்ரொசீஜரை பண்ண விடுங்க சார்.
இங்க பாருங்க, சிலை எங்க வண்டியில இருந்ததுன்னா கண்டிப்பா நடுவுல வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. அது என்னன்னு நீங்க விசாரிக்காம இங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
சார், அவர் சொசைட்டில எவ்வளவு பெரிய விஐபி தெரியுமா? விஐபி எல்லாம் சும்மா இப்படி அரெஸ்ட் பண்ணிட முடியாது. அதுக்கெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்கு. உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வாரண்ட் இருக்கா?
ஹலோ, நாங்க அரெஸ்ட் பண்ண வரலாமா? என்கொயரிக்கு கூட்டிட்டு போலாம் தான் வந்திருக்கோம். நீங்க பிரச்சனை பண்ணாதான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி வந்துடும்.
என்ன சார், என் தம்பி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவேன்னு சொல்றீங்க? என் தம்பி யாருன்னு தெரியுங்களா? எவ்வளவு மரியாதையோட இந்த சொசைட்டில வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரியுமா? வேணா நாலு பேர்கிட்ட போய் விசாரிங்க, அவனை பத்தி நல்ல விதமா தான் சொல்லுவாங்க.
அம்மா, எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் கூட்டிட்டு போய் விசாரிக்க தான் செய்வோம். தேவையில்லாம யாரும் பிரச்சனை பண்ணாதீங்க. எல்லா வாரண்டும் இருக்கு, இருக்கிறதால தான் விசாரிக்க கூப்பிடுறேன். வாங்க, வந்து வண்டியில இருங்க.
ஐயோ
இன்ஸ்பெக்டர், நார்மல் என்கொயரி தானே? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி கூட்டிட்டு வரேன். நாங்க எங்க லாயரை பார்த்து பேசிட்டு தான் வர முடியும். அப்படி உங்க வண்டியெல்லாம் கூட்டிட்டு போக விட மாட்டோம்.
இங்க பாருங்க சார், இந்த கேஸ் மத்த கேஸ் மாதிரி கிடையாது. ரொம்பவும் சென்சிட்டிவான கேஸ். சம்பந்தப்பட்டவங்களை எப்படி கூட்டிட்டு போகணும், என்ன பண்ணணுங்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது, புரியுதா? கான்ஸ்டபிள், கூட்டிட்டு வாங்க.
என்னடா இது?
சொல்றத கேளுங்க சார்.
சார்
வாங்க
சார், வாங்க சார்.
சார் விடுங்க சார். சார், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார். நீங்க சொல்றதுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் சார். தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க.
சார் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. நாங்க நாங்க அப்படிப்பட்ட குடும்பம் இல்ல. இந்த மாதிரி ஒரு பிளாக் மார்க் எங்க லைஃப்ல இது வரைக்கும் வந்ததே இல்ல. எதுவா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்கொயரி பண்ண வேணாம்.
நேர்மையா வாழ்ற என் தம்பியை கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? அந்த கடவுளுக்கு தான் அடுக்குமா? இல்ல நீங்க எல்லாம் நல்லதா இருப்பீங்களா?
சார், ஏதோ ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் மாதிரி தெரியுது. எங்க அப்பாவுக்கு பிடிக்காதவங்க யாரோ வேணும்னே பண்ற மாதிரி தெரியுது. எங்க அப்பா மேல இது வரைக்கும் ஒரு சார்ஜ் கூட வந்ததே இல்லை சார். கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.
இங்க பாருங்க, எதை பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கிங்க. யோ, கூட்டிட்டு வாயா.
என்ன சார் இது?
வாங்க சார்,
வாங்க சார். சார், ஒரு நிமிஷம் சொல்றத கேளுங்க சார்.
சார், என்ன பண்றது இப்போ?
என்னங்க?
அப்பா
வாங்க சார், வாங்க வாங்க சார்,
சார். விடுங்க.
அப்பா
என்னங்க?
சார், சார் சொன்னா கேளுங்க சார்.
ராஜாராம்
சார்
இருங்கம்மா.
அப்பா
சீக்கிரம்
என்னங்க?
ஐயோ சார், என்ன சார் இதெல்லாம்?
சார் சார் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க சார்.
ராஜாராம்,
என்னங்க?
அப்பா.
பாத்து.
மாமா, மாமா.
என்னப்பா இது? டேய் சந்துரு, ஏதாவது பண்ணுடா. வக்கீல் யாருக்காவது ஃபோன் பண்ணுடா.